ஹாய் ஹலோ நண்பர்களே, நான் தான் உங்கள் நான் Lalitha. நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிறைய பேர் என்னோட ஹேரை பற்றி கேட்குறீங்க. உங்கள் ஹேர் எப்படி, இது ஒரிஜினல் ஹேரா இல்லை விக் எதுவும் வச்சுருக்கீங்களா இல்லை சவுரி வச்சுருக்கீங்களா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. இது உண்மையாலுமே என்னோட ஒரிஜினல் முடி தாங்க. இங்கே பாருங்கள், இழுத்து வேணாலும் காட்டுறேன். இதுக்கு மேலே இழுத்தா இருக்க 4 முடி கையோடு வந்துடும். சரிங்களா? உண்மையாலுமே இது ஒரிஜினல் முடி தாங்க. நிறைய பேர் என்னை பார்த்தாலே ஒரு டவுட்டாக பார்க்குறாங்க, இது கேட்கலாமா கேட்க வேணாமா அப்படின்லாம். அதனால் நான் அதுக்கு பற்றி கவலைப்படல, கோவமும் படல. ஏன்னா இப்போ விற்கிற விக்கே வந்து ஒரிஜினல் ஹேர் மாதிரியே விற்கிறாங்களா, அதனால நிறைய பேருக்கு அந்த டவுட் வருது. ஆக்சுவலாக என்னோட பழைய வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா என் முடி கொஞ்சம் சுருட்ட முடி தாங்க, ரொம்ப இல்லை ஆனாலும் சுருட்ட முடி தான். நான் பார்த்தீங்கன்னா ஸ்மூத்தனிங் பண்ணிக்கிட்டேன். ஸ்மூத்தனிங் பண்ணதுக்கப்புறம் ஒரு டைம் தாங்க பண்ணேன், நெக்ஸ்ட் டைம் பண்ணலை. ஏன் அப்படின்னா ஹேர் ஃபால் ஆகுது அப்படின்ட்டு, அப்புறம் டேண்ட்ரஃப் வருதுன்ட்டு நான் வந்து நெக்ஸ்ட் டைம் பண்ணிக்கல. நாம என்ன எப்பயுமே இளமையாவா இருக்க முடியும், என்ன சொல்கிறீங்க? ஆமாங்க, நம்ம வந்து இளமையாகவே இருக்க முடியாது இல்லையா? இப்போ வயசு பிள்ளைங்களுக்கு கூட இளநரன்னு சொல்லிட்டு வருது, ஓகேங்களா? நிறைய பேருக்கு வெள்ளை முடி வருது. இப்போ என் பையன் காலேஜ் படிக்கிறாரு, அப்போ எனக்கு எப்படிங்க வெள்ளை முடியே வராமல் இருக்காது. என்னோட முடியை நான் வந்து கருகருன்னு ஆக்கிறதுக்காக நான் வந்து இந்த ஹேர் டை தான் யூஸ் பண்ணுறேன். இது வந்து இதை பற்றி எனக்கு தெரியாது. இது வந்து என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு, நாங்கள் வந்து ஒரு 20 வருஷமாக 20 வருஷம் 22 வருஷமாக ஒரு ஃப்ரெண்ட்ஸாக இருக்கோம். என்னோடய அக்கா ஸ்தானத்தில் ஒரு அக்கா வந்து எனக்கு இதை கொடுத்தாங்க. இதை யூஸ் பண்ணு, முடி வந்து ஹேர் ஃபால் ஆகாது, கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு ஒரு அக்கா வந்து அவங்க யூஸ் பண்ணுறதுனால எனக்கு வந்து இது சொல்லி கொடுத்தாங்க, இதை யூஸ் பண்ணுன்னு. அதனால நான் வேறு டைலாம் யூஸ் பண்ணுறதில்ல. இது வந்து ஆக்சுவலாக ப்ரமோக்காக இல்லைங்க, உண்மையாலுமே நீங்கள் என்ன யூஸ் பண்ணுறீங்க நிறைய பேர் ஹேர் டை கேட்டதுனால நான் வந்து இதை உங்களுக்கு சொல்லித்தரேன். இது வந்து நல்லாயிருக்கும், எனக்கு நல்லா இருக்குது இந்த டை. அதாவது இந்த ஹேர் டை தான் நீங்கள் யூஸ் பண்ணணும்னு கிடையாது, உங்களுக்கு என்ன தோணுதோ பண்ணிக்கலாம். ஆனால் என்கிட்ட கேட்டாங்க நிறைய பேர், லைவ்லேயும் சரி எங்கே போனாலும் கேட்குறாங்க, முடி பிளாக்காகவே இருக்கே அப்படின்ட்டு. இந்த இடம்லாம் ஃபுல்லாக பிளாக் தாங்க. இந்த இடம் நமக்கு எப்பயுமே வந்து வெள்ளை முடி வரதான் செய்யும், அதுக்கு ஒன்றுமே பண்ண முடியாது, ஓகேங்களா? நான் வந்து எப்பயுமே இந்த மாதிரி முடி எடுத்து கிளிப்பு, சின்ன கிளிப் போட்டுக்குவேன், பட்டன் கிளிப் மாதிரி போட்டுட்டு இந்த கிளிப்பு வந்து இந்த இடத்துல சென்டர் கிளிப்பாக போட்டுக்குவேன். அப்போ வந்து நல்லா கொஞ்சம் அழகாக இருக்கும், ஓகேங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹேருக்கு வந்து உங்களுக்கு நல்லா முடி வளரணும்னா டெய்லி ஒரு நெல்லிக்காய் எடுத்து சாப்பிடுங்க. டெய்லி ஒரு நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் எடுத்து சாப்பிடுங்க. அப்புறம் வந்து சின்ன வெங்காயம் இருக்குது இல்லையா, அது ஒரு 10 வெங்காயத்தை வந்து மிக்சியில் அடித்து அதோட சாறை நல்லா வடிகட்டிட்டு ஒரு ஸ்ப்ரே பாட்டில் மாதிரி வச்சு அந்த ஸ்ப்ரேல வந்து பாட்டிலில் வந்து இந்த சாறை ஊற்றிட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட வச்சிடலாம். வாரத்துக்கு 2 டைம்ஸ் அது 3 டைம்ஸ் வந்து நீங்கள் இந்த இடத்த உங்களுக்கு எங்கெங்கே வெள்ளை முடி இந்த மாதிரி சொட்டை தெரியும் இல்லைங்களா, நிறைய இடத்துல வந்து. ஏன்னா நிறைய பேர் ஷாம்பு போடும்போது பார்த்தீங்கன்னா டைரெக்டாக ஷாம்பு எடுத்து நம்ம அப்படி தலையில் தேய்ச்சிருவீங்க. அது மாதிரி போடாதீங்க. ஒரு கப்பில் வந்து தண்ணி ஊற்றி ஷாம்பு அதில் போட்டு நல்லா கலக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து எடுத்தோடனே இந்த இடத்துல போடாமல் இங்கே இங்கெல்லாம் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த இதை கொண்டுட்டு வாங்க. அந்த நுரையெல்லாம் இங்கே கொண்டுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் அந்த கொஞ்ச நேரம் கழித்து அந்த ஷாம்பு வந்து இங்கே போடுங்க. ஏன்னா டைரெக்டாக அந்த தண்ணியில் கலக்காமல் இங்கே போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு சீக்கிரம் அப்படியே முடி வந்து அக்கக்கா எடுத்துகிட்டு வரும். ஏன்னா எனக்கு அதை ஃபால்ட்டெல்லாம் இருந்துச்சு, அதை நானே வந்து சரி பண்ணிக்கிட்டேன். ஓகேங்களா? நான் வந்து ஒரு டைம் தான் வந்து ஸ்மூத்னிங் பண்ணேன், செகண்ட் டைம்லாம் பண்ணலை. பரவாயில்ல, ஏன்னா இந்த இடம்லாம் நம்ம கொஞ்சம் நல்லா தான் இருக்குது, இந்த இடம் முடி வளர்ந்தாலும் வளரட்டும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். ஓகேவா? இதுதான் என்னோட ஹேர் டிப்ஸு. நிறைய பேர் வந்து முடி இந்த மாதிரி வளரல, சுருட்டையா அப்புறம் வந்து சுருட்டையாக இருக்குது அப்படின்லாம் ஃபீல் பண்ணுவாங்க. நான் வந்து சுருட்டையாக இருக்கேன்னு ஃபீலே பண்ணாதீங்க. ஏன்னா என் முடி சுருட்டையாக இருக்கும்போது தான் அழகாக இருந்துச்சு, ஹோம்லியாக இருந்துச்சுன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. இப்போவும் நான் ஹோம்லியாக தான் இருக்கேன் என் ஃபேஸு. ஆனாலும் அந்த சுருட்டை முடியிலே பார்த்து பார்த்து திடீர்னு ஸ்மூத்தனிங் பண்ணி ஸ்ட்ரெயிட்டாக இருக்க ஹேர் வந்து ஸ்ட்ரெயிட்டாக இருக்கிறத பார்த்துட்டு நிறைய பேர் வந்து எனக்கு இந்த மூஞ்சி பிடிக்கல, அந்த சுருட்டை முடி மூஞ்சி தான் பிடிச்சிருக்கு அப்படின்பாங்க. என்னோடய ஃப்ரெண்ட்ஸு நிறைய அக்காங்கெல்லாம் சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சிங்க. எனக்கு கொஞ்சம் அந்த சுருட்டை முடி வந்து எனக்கு கொஞ்சம் நான் பிடிக்காம இருந்துச்சு, அதனால தான் நான் வந்து ஸ்மூத்னிங் பண்ணிட்டேன். எல்லாரும் பண்ணாதீங்க தயவு செஞ்சு. ஏன்னா உங்களுக்கு தேவைன்னா பண்ணிக்கிங்க, அதை நான் வந்து வேண்டான்னு சொல்ல போகிறதில்ல. ஆனால் ரொம்ப அதை அவாய்ட் பண்ணிக்கிங்க. ஏன்னா கண்டிப்பாக ஹேர் ஃபால் வரும், டேண்ட்ரஃப் வரும். ஏன்னா அது எனக்கு இருக்குது, அதனால தான் நான் சொல்கிறேன். ஓகேங்களா? இதான் என்னோடய ஹேர் டிப்ஸ். நமக்கு ரொம்ப அழகு கொடுக்கறதே இந்த முடி மட்டும்தான். அதை நம்ம கரெக்டாக, அதனால் சுருட்டையாக இருக்கேன்னு ஃபீலே பண்ணாதீங்க. ஓகேவா? இயற்கையிலேயே பெண்களுக்கு வந்து கூந்தலில் ஒரு மனம் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு 2 நாள் இல்லை 3 நாள் தலை வாஷ் பண்ணாமல் இருந்துட்டோன்னு வைங்களே, அதுக்கப்புறம் வந்து சொல்கிறவங்களே நம்ம பக்கத்தில் வரமாட்டாங்க, முடியை மூந்து பார்த்துட்டு கப்படிக்குன்னு போயிடுவாங்க. அதனால் எப்பயுமேங்க அழுக்கு சேர விடக்கூடாது. ஃபஸ்ட்டு ஹேர் ஃபால் ஆகுது அப்படின்னா என்ன காரணம்னா அழுக்கு சேரக்கூடாது, டஸ்ட்டு சேரக்கூடாது. ஏன்னா நம்ம வந்து ஃபுல்லாக பொல்யூஷன் இதில் தான் இருக்கோம். ஓகேங்களா? ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா டஸ்ட்டு பயங்கரமாக இருக்குது. ரோட்டில் எங்கே பஸ்ஸில் போனாலும் வண்டியில் போனாலும் நீங்கள் வந்து ஒரு துப்பட்டா எடுத்து ஃபுல்லாக இந்த ஹேர் ஃபுல்லாகவே நீங்கள் மறைச்சிருங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து ஹேர் ஃபால் ஆகாது. ஓப்பனில் போகாதீங்க. ஏன்னா கண்டிப்பாக அந்த டஸ்டெல்லாம் நம்ம மண்டைக்குள்ளே போக போக அழுக்கு சேர சேர பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஹேர் ஃபால் ஆகும். அதனால நான் எப்பயுமே அப்படி தாங்க, நான் வெளியே எங்கே போனாலும் முடியை கட்டிக்குவேன். ரொம்ப முடியாத பட்சத்துக்கு அவசரமாக போகிறோன்னா தான் நான் அந்த மாதிரி ஸ்கார்ஃப் போடாமல் போவேன். ஓகேங்களா? அதனால் எப்பயுமே 2 நாள் இல்லை 3 நாளைக்கு ஒரு டைம் வந்து தலையை நல்லா வாஷ் பண்ணிடுங்க. சும்மா வெறும்னா வாஷ் பண்ணாதீங்க, கண்டிப்பாக அதுவும் உங்களுக்கு வந்து ஹேர் ஃபால் ஆகும். கொஞ்சமாக கோகனட் ஆயில் வச்சு நம்ம ஹேரை வந்து நல்லா ஆயிலே ஆக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு 20 நிமிஷம் கழித்து தலை குளிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஹேர் டிப்ஸ் தந்திருக்கேன்னு நினைக்கிறேன். எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. என்னோட சேனல் பாருங்கள், எல்லாமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much. Bye bye. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் உங்க கூட.